டாக்டர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ன சொல்கிறாருன்னா, பிரபஞ்சத்தில் ஒளிஞ்சிருக்க எண்ணற்ற புதிர்களை ஒரு புதிரை விடுவிக்க போனால் 9 புதிர்கள் உருவாகுது. வற்றாத நீரும் வளமான நிலமும் வாயு மண்டலமும் சூழ்ந்த உயிரினமும் பரிணாமம் வளர்ந்து வரும் நாம் வசிக்கும் ஒன்று தான் நம்ம பூமி. அந்த கோளை சுற்றி வரும் சூரியன் ஒரு சுய ஒளி விண்மீன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கோடி கோடியான சுய ஒளி விண்மீன்களை கொண்டு தான் நாம் கேலக்சின்னு சொல்லுவோம். ஒளிமய மந்தை, அதாவது பால்மய வீதி, மில்கி வேன்னு அர்த்தம். நமது மில்கி வே பிரபஞ்சத்தில் மில்லியன் கணக்கான கேலக்சி ஒன்று தான் புதன், வெள்ளி, பூமி, சந்திரன், செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் போன்ற கோள்கள். ஈர்ப்பு விசையால் ஈர்க்கப்பட்டு சூரிய குடும்பத்தில் கூட்டாக இருக்கு. பிரபஞ்சம் ஏதோ ஒரு விலக்கு விசையால் பலூன் போல விரிந்து கொண்டே போகுது. பூமி சுமார் 4.6 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றியது என்று விஞ்ஞானிகள் நம்புகிறாங்க. அந்த நாளில் இருந்து பூமியுடைய வடிவம் தொடர்ந்து மாறிக்கிட்டே வருது. பூமியின் முதுமை ஆராயும் போது பாறையுடைய கதிரியக்க தேய்வு மூலமாக பூமியின் வயது 3.8 பில்லியன் என்று கணக்கிடப்படுது. மேலும் பூமியில் விழுந்த மிகப்பெரிய மீட்டியோரைட்ஸ் விண்கற்கள் கதிரியக்க தேய்வு மூலமாக ஆராயும் போது சூரிய குடும்பத்தில் பூமியோட வயசு 4.6 பில்லியன் என்று இப்போ தெளிவாக விஞ்ஞானிகளாக முடிவு செய்யப்படுகிறது. பிக் பேங்கால சூரியன் உருவானது. சூரிய குடும்பத்தை ஆட்சி செய்ய பிரதி, அதாவது பிளாஸ்மான்னு சொல்லுவாங்க, எப்படி தோன்றுச்சு? இப்போ உங்களுக்கு கேள்வி உருவாகலாம். பிளாஸ்மா ஒளிப்பிழப்பு வெப்பத்தையும் விளைந்த வாயுக்களையும் கணிக்கும்போது சூரியனோட வயசு 10 பில்லியன் ஆண்டுகளாக இருக்கலாம்னு சொல்லப்படுது. சூரிய குடும்பத்து போல கோடி கோடியான சூரிய ஒளி விண்மீன்கள் எப்படி உருவானது? பிளாஸ்மாவை சுமந்து செல்லும் பிரபஞ்சம் எப்படி தோன்றியது? பிரபஞ்சம் எவ்வளவு பெரியது? பிரம்மாண்டமான பிரபஞ்சம் எப்படி உருவானது? கேலக்சி எப்படி உண்டானது? பூமியில் வாழும் நாம் மட்டும்தான் மானிட பிறவிகளா? இப்படி கோடி கோடியான புதிர் வினாக்களுக்கு விடையை தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. குட் பை பீப்புள். இதோட முடிச்சுக்கலாம்.